அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்
மாஷா அல்லாஹ், குவைத்தில் போன தடவை உங்களோட இன்டர்வியூ பயங்கர வைரல். அவ்வளோ இன்ஸ்பிரேஷன். பெண்கள் எல்லாம் சொல்லியிருந்தது என்னன்னா, நாங்கள் இவங்களோட லைஃப்ல இருந்து தைரியத்தை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. மல்டி டேலண்டடாக இருக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம்னு நிறைய சொன்னாங்க. மறுபடியும் உங்களை இங்கே சந்திச்சதுலையும் அல்லாஹ்வோட பெரிய படைப்பு கடல், பூமிக்கு மாட்டி விட்ட சட்டைன்னு அடிக்கடி சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த குளிர்ந்த சட்டை கடல், இங்கே ஒரு குளிர்ச்சியான இன்டர்வியூ மறுபடியும் உங்களோட.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
எப்படி இருக்கீங்க?
அல்லாஹ் புல அல்லாஹ்க்கே அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ உங்கள்கிட்ட சில இந்த நோன்பு குறித்த சில விஷயங்கள் பேசலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் இப்போ நோன்புல இருப்பாங்க. நோன்பு காலங்கள், புனித மாதம் ரமலானை அடைந்திருக்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு தான் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். நீங்கள் எவ்வளவோ நோன்பு காலங்களை கடந்து வந்திருப்பீங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு ஸ்பெஷலான நோன்பு காலங்கள் அல்லது ஸ்பெஷலான ரமலான் அப்படிங்கிற காலங்கள் உங்களோட கடந்த கால வரலாற்றுல எதுவாக இருந்திருக்கு?
ஸ்பெஷலான நோம்புண்டு நீங்கள் எதை கன்சிடர் பண்ணுறீங்க? நான் டஃப்பில் வச்ச நான் நோன்பா, டஃப்பில் வச்ச நோன்பா, ரொம்ப சந்தோஷமாக வச்ச நோன்பா?
இல்லை, இந்த ரமலானை மறக்கவே முடியாதுங்க, அவ்வளோ முக்கியமான. ம் ம் ரெண்டையுமே சொல்லுங்களேன். ரொம்ப டஃப்பாக இருந்து இந்த நோன்புல இருந்து இந்த விஷயம் நடந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்து இந்த நோன்புல இந்த விஷயம், அப்படி ரெண்டையுமே ஒவ்வொன்று எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
அல்ஹம்துலில்லாஹ். நோன்புல ரொம்ப நான் இன்னும் ரசித்த நோன்பு. நான் ஹாஸ்டலில் இருக்கையில் எங்களுக்கு சாப்பாடு ஒன்றுமே இருக்காது. அது நைட்டு சாப்பாட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சு அது தயிர் ஊற்றி, ஓகே, அது சம்டைம்ஸ் அது வீணாகவும் போயிடும். ஒரு வாழைப்பழம் வாங்கி வச்சுருப்பேன். அந்த ஒரே ஒரு வாழைப்பழத்தை வச்சுட்டு அந்த நோன்பு வச்சுட்டது. அதை அல்ஹம்துலில்லாஹ் அந்த நோன்பை வச்சுட்டு காலேஜுக்கு நடந்து போய் பஸ்ஸில் ஏறி அப்புறம் 8 ஹவர்ஸ் இன்ஜினியரிங் படித்ததுனால 8 ஹவர்ஸ் 7 o'clock ஆயிரும் வர்றதுக்கு. அந்த நோன்பை நிஜமாக என்னால் மறக்கவே முடியாது. அப்படியும் அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு ஈமானை கொடுத்து அந்த நோன்பு வைக்கிறதுக்குரிய ஆற்றல் நம்ம கொடுத்துருக்காண்டா. நம்ம இப்போல்லாம் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ ஃபெசிலிட்டிஸு, ஆனால் நிறைய பிள்ளைங்க நோன்பு வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது நான் வச்ச நோம்புலேயே ரொம்ப புனிதமான நோம்புன்னு நினைப்பேன். ரொம்ப அருமையான நோன்பு. அந்த கிச்சனில் இருக்க மெய்டு வந்து எனக்காக ஓடி வந்து பால் தரேங்க, தயிர் ஊற்றி வச்சுக்கோங்க அக்கா அப்படின்னு சொல்லி தரும். அந்த தயிர் வச்சு அந்த ஒரு சின்ன தயிர் ஒரு சோறு மோஸ்ட்லி அது வீணாயிரும். நான் தயிரையும் அந்த வாழைப்பழத்தை வச்சு தான் நோன்பு வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ். அது நெக்ஸ்ட்டு ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகு நான் வச்ச நோன்பு, அதுவும் அது மாதிரி நோன்பு விடவும் மனசில் குழந்தைங்க பால் கொடுக்கணும், ஆனாலும் வச்சேன். அதுவும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப சுகமாக வேதனையான நோன்பு, ஆனால் சுகமான நோன்பு. மூணாவது இங்கே குவைத்தில் சுபஹானல்லாஹ், குவைத்தில் வைக்கிற நோம்புல சஹரில் எந்திரிச்சு தொழுக போவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 2 o'clock 1 o'clock இருந்துச்சு. ஒன்றே நான் போகலை, இன்னொரு அடுத்த வருடம் போனேன். கேமலைகளுக்கு போவோம். அங்கே போனால் அங்கே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷனே அங்கே தொழுகையில் எல்லாரும் அழுதாங்க. எதுக்கு அழுகுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலை. தொழுகையில் நம்மளாம் அழுதது கிடையாது. துவா கேட்கையில அம்மா அழுதுருக்காங்க, நம்மளும் சேர்ந்து அழுதுருக்கோம். தொழுகையில் எதுக்கு அழுகுறாங்கன்னு எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் கேட்டேன் ஹஸ்பண்ட்டை, ஏன் தொழுகையில் அழுகுறாங்க அப்படிங்கல. அவங்க தொழுகையில் அது நல்லது, சொர்க்கத்தை பற்றி சொல்லையில் இதை சந்தோஷப்படுறாங்க, நரகத்தை பற்றி பனிஷ்மெண்ட்டை பற்றி சொல்லையில் அதை அழுகுறாங்க அப்படிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு மரக்கட்டை மாதிரி நிற்கிறோமே, யா அல்லாஹ் எனக்கு அந்த ஞானத்தை கூடலான்னு நான் வந்து 96ல் துவா செஞ்சேன். பள்ளியில நின்று, ரிகா பள்ளியிலேருந்து எல்லா பெண்களும் அழுதாங்க, நான் மட்டும் அழுகலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சோடனே நான் வந்து அடுத்த நாள் தொழுகையில் யா அல்லாஹ் இவங்க சொல்கிறதெல்லாம் காதில் எனக்கு விழுந்து அதை நினச்சி நானும் அழுகணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அல்லாஹ் கிட்ட அதுக்காக அழுது துவா செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அதுக்கு வந்து கண்டிப்பாக பதிலளிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பிளனேஷன்ஸ் தந்தீங்க. ஒரு வாழைப்பழத்தை வச்சு நான் வந்து நோன்பு திறந்தது, இன்ஜினியரிங் உங்களுக்கு அந்த நேரத்துல அந்த இன்ஜினியரிங்கும் கடினமா இல்லை, இந்த நோன்பும் கடினமா இல்லைன்னு அல்லாஹ் லேசாக்கி தந்திருக்கார் ரெண்டையுமே. அதனால இன்னைக்கு வந்து இந்த நோன்புனுடைய மகத்துவங்கள், ஒரு இன்ஜினியரிங் முடிச்சு இன்னைக்கு இவ்வளோ பணிகள் செஞ்சு எவ்வளவோ பேருக்கு வந்து உதவிகளை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறது அந்த இடத்தினுடைய ஒரு பெரிய பாக்கியம். இங்க வந்து ஏன் அவங்க வந்து குர்ஆன் விளங்குனதுனால அழுதாங்க அப்படின்னு கேட்டு, அது எனக்கு குர்ஆன் விளங்கணும், நானும் அழுகணும்னு சொல்லி அதுக்காக அழுதேன்னு சொன்னது ஒரு விஷயம் வந்து ரொம்ப அழகான விஷயம், ரொம்ப அழகான விஷயம். அதுக்கு பிறகு என்ன முயற்சி செஞ்சீங்க குர்ஆன் விளங்குறதுக்கு? நீங்களும் அழுதீங்களா பிறகு?
அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் குரான் மெமரைஸ் பண்ணுறதெல்லாம் ஹாஃபீஸு, யாரும் ஒழுங்காக படிக்காதவங்களும் அவங்கள கொண்டு ஹாஃபீஸில் போடுவாங்க, அவங்க ஹாஃபீஸ் ஆவாங்க. Sorry to say this one, இப்படி தான் நம்மளுக்கு நாலேஜ் அப்போ இருந்தது, சரியா? அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பள்ளியில் தொழுவ போனோம் கேமலைகளுக்கு. அப்போ அங்கே தொழுதாரு. அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, தொழுகிறது யார் தெரியுமா? KOC senior engineer. அப்போ தான் எனக்கு ஒரு ஷாக்கே இருந்துச்சு. ஸோ இன்ஜினியர்ஸும் மெமரைஸ் பண்ண முடியுமா குரானை அப்படிங்கிற ஷாக்கு. முன்னாடி படித்த ஈஜிப்டு அங்கே அறிவியலை பற்றிலாம் எனக்கு ஐடியா இல்லை, நம்ம நாட்டை பற்றி தான் தெரியும். ஸோ அப்போ இங்கே கேஓசி சீனியர் இன்ஜினியர் பெரிய போஸ்ட்டு, அவர் வந்து மெமரைஸ் பண்ணி குரானை ஓத வச்சு அது ஒரு 1 மணிக்கு வந்து தொழுவ வைக்கிறாருன்னா ஏன் நம்ம கூடாது? அப்போ தான் எனக்கு ஒரு ஸ்டார்டிங் ஆச்சு.
ஓகே.
அப்புறம் தான் சரி நம்மளும் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு first Yusuf Ali translation, English translation start பண்ணேன். அப்புறம் ஜான் ட்ரஸ்ட்டு, அப்புறம் ஒன்று ஒன்றா அப்படி தானாக ட்ரை பண்ணேன், முடியலை.
கடைசியில் இஸ்லாமிக் தாவா சென்டரில் ஜாயின் பண்ணி அவங்கள்ட்ட கெஞ்சி, லேடிஸ்க்கு ஒரு கிளாஸ் போடுங்க, நாங்கள் சாட்டர்டேல வந்து நான் எங்களுக்கு டீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கிளாஸ் போட சொன்னோம். அவங்க நாங்கள் ப்ரொவிஷன் லேடிஸ் பண்ண முடியாது அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் எங்கள் வீட்டிலையே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி ஷேக்கு திரைமறைவில் இருந்து நாங்கள் ஒரு 30 லேடிஸ் ஸ்டார்ட் பண்ணோம்.
மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் 11 வருஷம், 2.5 வருஷம் தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு.
ம்
அப்புறம் அவங்க ஐடிசி சென்டர்லேயே எங்களுக்கு பெரிய ஹால் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ்.
ம்
ஸோ அவங்க இன்னொரு அறையிலேருந்து பேசுவாங்க மைக்கில், நாங்கள் இன்னொரு அறையிலேருந்து எவ்ரி சாட்டர்டே போய் நாங்கள் ஒர்க்கிங் லேடிஸ் பூரா டெடிகேட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா டீச் பண்ணாங்க.
ம் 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 மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ 11 இயர்ஸ் கற்றுக்கிட்டீங்களா வேர்ட் டு வேர்ட்?
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு மீனிங் தெரியும்.
தெரியும், அல்ஹம்துலில்லாஹ் தெரியும், தெரியும்னு சொல்லிட முடியாது,
அல்ஹம்துலில்லாஹ். அது குர்ஆன் ஒரு பெரிய கடல். ஆனா இப்ப நீங்க யார ஓத வைக்கும் போது அந்த மீனிங் தெரிஞ்சு உங்களால கண்ணீர் சிந்த முடியுதா?
ஓரளவுக்கு
ஓரளவுக்கு. மாஷா அல்லாஹ். ஓரளவுக்குன்னு சொல்றதே மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி.
ஓரளவுக்கு
வேலையும் செஞ்சு வீட்டையும் பார்த்து பிள்ளைகளையும் பார்த்து குர்ஆனுக்கான நேரத்தை தந்து குர்ஆனுக்கான மகத்துவத்தை நான் விளங்குறேன் பொருளோடங்கிறது தான் இன்னைக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் நாங்க வந்து சொல்றோம், பொருள் விளங்குங்க, எப்படியாவது பொருள் விளங்குங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பா.
அதுக்கான ரொம்ப அழகான விஷயத்த உங்களோட லைஃப்ல இருந்து எடுத்து வச்சிங்க. இப்போ நீங்க சொன்னீங்க ஷேக் வந்து பிஹைண்ட் the screen அப்படி இருந்து தான் சொல்லி தருவாங்க, நாங்க பின்னாடி இருந்து படிப்போம் அப்படின்னு.
ம் ஆமாம் ஆமாம். ம்
இப்போ நீங்க ஒரு இன்ஜினியர், ஒரு நல்ல மதர், ஒரு நல்ல ஒய்ஃப், நல்ல நிறைய டெக்னீஷியன்ஸோட சூப்பராக ஒர்க் பண்ணி நிறைய தீர்வுகளையும் கூட சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் உங்களுடைய ஒர்க் ஸ்டைலில் செஞ்சு தந்திருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பல இன்டர்வியூக்களில் சொல்லியிருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்
இவ்வளத்தையும் வந்து ஒரு மல்டி டேலண்டடாக இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி குரானையும் கற்றுக்கொண்டு வந்து நிற்கும்போது இப்போ பிஹைண்ட் the screen ஒரு ஆண் வந்து ஒரு ஷேக் வந்து பின்னாடி இருந்து சொல்றாரு, திரை மறைவுக்கு பின்னாடி இருந்து பெண்கள் நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறத ஒரு விதமான அடிமைத்தனமாக இன்னைக்கு பேசுறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
முற்போக்குவாதிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க வந்து என்ன சொல்ல வாரீங்க, ஆண்களை எல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி பிற்போக்குத்தனத்தை ஏற்படுத்துறீங்களா, பெண்கள் வந்து ஆண்களை பார்க்கக்கூடாது, ஒரு ஆண் பெண்ணை பார்த்தா இல்லை கெட்டு போயிரும் சொல்ல வாரீங்களான்னு நிறைய கொஸ்டின்ஸ் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய தளத்திலே இருக்கு.
இப்படி எங்களுக்கு தோணவே இல்லையே.
ம்
அடிமைத்தனம். நான் ஒரு இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன், ஆண்களோட மீட்டிங்கில் மியூனிக் மீட்டிங் தான் போயிருக்கேன், ஜென்ஸ் முன்னாடி உட்காருவேன். ஆனால் இஸ்லாத்தை கற்றுக்கிறதுக்கு இதுதான் வழி, இப்படி தான் நம்ம கற்றுக்கணுங்க. இல்லை, நாங்கள் ஜாலியாக தான் இருப்போம். நாங்கள் ஒரு 15 லேடிஸ் இருப்போம், நாங்கள் ஜாலியாக இருப்போம். அவங்க ஷேக் முன்னாடி தான் நம்ம ஜாலியாக இருக்க முடியாது.
மாஷா அல்லாஹ்.
ஷேக் வேற கேட்டுட்டு இருப்பாங்க. ஷேக் வந்து அடுத்த ரூம்ல இருந்து மேக்கில் பேசுவாங்க.
ம் ம் ம்
அப்போ நாங்கள் குசு குசா கை காடு அதெல்லாம் பண்ணிக்கலாம்ல.
ம் ம் ம்
கொஞ்சம் கிளாஸும் ஜாலியாக தான் போச்சு ஒழிய நாங்கள் அடிமைத்தனம்னா அப்படி ஒருத்த கூட ஃபீல் பண்ணல.
ம்
என் கூட இருந்தவங்க எல்லாருமே வந்து மினிஸ்ட்ரியில் இதில் எல்லாருமே ஒர்க் பண்ண நல்ல பொசிஷன் உள்ள எல்லாமே லேடிஸ் தான், டாக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. எங்க என்னோட ஒர்க் பண்ணவங்க யாருமே அப்படி வந்து ஃபீல் பண்ணுறல.
ம்
அதை ஏன் நம்ம காது கேட்குது, நாங்கள் எழுதணும்.
ம்
நாங்கள் வந்து குரானை வந்து சும்மா படிக்கலை. ஷேக் சொல்ல நாங்கள் எழுதுவோம் கையினால். 30th ஜுஸும் 20 கையினால் எழுதுவோம். சரியா?
மாஷா.
எங்கள் மூளையும் கையும் கண்ணும் காலும் தான் வேலை செஞ்ச ஒழிய இப்படியெல்லாம் ஷேகை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னா எங்களுக்கு தோணலை.
ம் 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 இஸ்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு நடைமுறை வச்சிருக்கிறதுக்கு ரீசனே வந்து சேஃப்டி மெஷர்ஸ் தான்.
அவங்களும்
அவங்கவுங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படிங்கிறது தான். ஒரு ஆண் வந்து பாடம் கற்பிச்சா அதை நான் குறிச்சுக்கிட்டா போதும், அவரை பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதனால வர அட்ராக்ஷன்ஸ் வர தேவையில்லை. அவரும் பெண்களை வந்து பார்க்க தேவையில்லை. அதனால வர அட்ராக்ஷன்ஸ் வந்து நம்ம தவிர்க்கலாங்கிறதுனால தான் திரைக்கு பின்னாடி இருந்து பாடம் கற்பித்தல் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இருந்தது. இதே ஒரு பெண் கற்பிக்கிறாங்கன்னா தேவையில்லை. பெண் பெண்களுக்கு சொல்லித் தர்றதுக்கோ ஆண் ஆண்களுக்கு சொல்லித் தரும் போதோ திரை தேவையில்லை. அப்ப இந்த மாதிரியான நடப்பே வந்து ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் அப்படிங்கிறதுனால தான் இஸ்லாம் சொல்லுச்சு அப்படிங்கிறதா வரலாற்றிலிருந்து நம்ம பார்க்குற விஷயங்களா இருக்கு. ஆனா இதை வந்து ஒரு கூட்டம் இப்படியும் விமர்சனம் செஞ்சு கொண்டிருக்கு. அதுக்கு அழகா பதில் சொன்னீங்க, நாங்க ஜாலியா இருந்தோம், நாங்க இங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கிற கூட நாங்க இயல்பா இருக்க முடியுது எங்களால.
அதுவும் நாங்கள் ஏதாவது வாயில போட்டு அந்த முறுக்கு மாதிரி வாரியை போட மாட்டோம், ஏன்னா சத்தம் கேட்டுரும். மற்ற மாதிரி ஐட்டம் எல்லாம் நாங்கள் ஒரு சாஃப்டாக உள்ளது போட்டுக்கிடுவோம் நாங்கள்.
சாஃப்டா இருக்குது. ம்
அப்படி நாங்கள் அதான் ஹிஜாபோடு தான் இருந்தோம்.
ம்
எப்போது போல் இப்போ ஹிஜாபோடு தான் இருந்தோம்.
ம்
ஆனால் நாங்கள் அப்படி வந்து ஒரு ஃபீல் இங்கே இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றதை கேட்கும்போது எப்படி தெரியுதுன்னா, ஷேக் ஒரு பக்கமா இருந்து சொல்லி தரும்போது நம்ம வந்து சுதந்திரமா நம்மளோட இயல்புல ஹாப்பியா எங்களால இயல்பா இருக்க முடியுது அப்படிங்கிற ஒரு ஆன்சர் தான் கிடைக்குது.
எஸ், இயல்பா
மாஷா அல்லாஹ். இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்காக பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இங்க கடற்கரையில, இங்க வந்து குவைத்துல எத்தனையோ நோன்புகள், கிட்டத்தட்ட ஒரு 25 நோன்பு கடந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
30.
30 நோன்பு பக்கமா குவைத்துல வந்து கடந்திருப்பீங்க. எவ்வளவோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எவ்வளவோ எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கும். நான் கேட்கறது குறிப்பாக ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த நோன்புல அல்லாஹ்வை நெருங்குறதுக்கான தருணங்கள், சம்பவங்கள், நோன்பு காலங்கள், இந்த 30 ஆண்டுகள்ல ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கலாம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அது வந்து நோன்பு அல்லது நோன்பு திறக்கிறது, அமைதியாக வீட்டில் திறக்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று இங்கே வந்து டென்ட்டு போடுவாங்க, ஐடிசியில் எல்லா இடத்துலையுமே டென்ட் போடுவாங்க. அந்த நோம்புக்கு முன்னாடி ஒரு பயான் ஒரு 20 மினிட்ஸு முன்னாடி நல்லா என்னடா போய் நோம்புக்கு முன்னாடி உட்காந்து பயானை கேட்குறதா, பாவம் அந்த ஷேக் அவங்களுக்கு தொண்டை வலிக்காதான்னு நான் நினச்சிருக்கேன். சரியா, எப்படி நோம்பு வச்சுட்டு பயான் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அங்கே போய் உட்காந்து பயான் கேட்டுட்டு துவா செஞ்சுட்டு அப்படியே நம்ம முன்னாடி சாப்பாடு எல்லாம் கொண்டாந்து வைப்பாங்க. அழகாக துவா செய்கிறோம் பார்த்தீங்களா, நோம்பு திறக்கணும்ல, அதில் வர்ற சுகம் எதுவுமே கிடையாது. இங்கே வீட்டில் இருந்தால் அதை எடுப்போம், பஜ்ஜியா கஞ்சியா உப்பு இல்லை அது இல்லை ஒன்றுன்னா அப்படி இப்படி இப்படி மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அங்கே ஜமாத்தில் போய் உட்காந்து நோம்பு திறக்குது ரியலி Really we are very close to Allah, very very close to.
அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன தான் நம்ம பிளான் பண்ணாலும் 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம உட்காரணும்னு பிளான் பண்ணுறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ we are trying. ஆனால் அங்கே வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்மளை சுத்தமாக கழுவி தொடச்சி உட்கார வச்ச மாதிரி கம்முன்னு உட்காந்துருக்க வேண்டியதுதான். வாலண்டியர்ஸ் மட்டும் பண்ண வைப்பாங்க. அது வந்து உண்மையாகவே எனக்கு அந்த ரொம்ப ரொம்ப அப்படி நோம்பு திறக்குது ரொம்ப நிறைய எல்லா கிட்ட நம்ம வாங்குற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இன்றைய பொழுது நோன்பு திறக்கக்கூடிய பொழுது நெருங்கிட்டு இருக்கோம். உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருக்காகவும் துவா செய்கிறோம். குறிப்பாக பலஸ்தீனில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை இழந்து எத்தனையோ பிள்ளைகள் இன்னைக்கு நிற்கிறாங்க. பிள்ளைகளை இழந்து எத்தனையோ தாய் தகப்பனங்க இருக்காங்க. அவங்களுக்காகவும் நிறைய துவா செய்கிறோம். இந்த துவாக்களோடு கூடிய இந்த பொழுதுல என்னோட நிறைவான கேள்வி என்னன்னா, குவைத் மாதிரியான ஒரு மாடர்ன் சிட்டியில் இருக்கீங்க. இங்கே எவ்வளோ மாடர்னைஸ்டு கல்ச்சர் இருக்கும்னு தெரியும். மல்டி கல்ச்சர் வேர்ல்டு ஆயிடுச்சு. இந்த இடத்துல இருந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிக்கிறது, ஹிஜாப் உட்பட இஸ்லாமிய கல்ச்சர்ஸ் அதனுடைய விழுமியங்களை ஃபாலோ பண்ணிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா இல்லை டஃப்பாக இருந்துச்சா? இதை வந்து இன்னைக்கு பல பிள்ளைகள் ஹிஜாப் போட மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமிய கலாச்சாரங்களை பின்பற்றுறது நம்ம ஊர்கள்லேயே நாங்கள் இருக்கிற இடங்கள்லேயே நிறைய லேகிங் இருக்குது. மற்ற நாடுகள்லையும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு வெற்றி அடைந்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணாக அல்லது வெற்றி அடைந்த ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக இந்த இஸ்லாமிய விழுமியங்களை இந்த குவைத் மாதிரியான ஒரு மாடர்ன் சிட்டியில் ஃபாலோ பண்ணதுல கடினமா லேசா எப்படி?
நல்ல கொஷின். நான் இது மாதிரி தான் நினச்சி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். யூஎஸ் போனால் நம்மளால் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண முடியாது, இங்கே போனால் நம்மளால் பண்ண முடியாது, எங்கே பண்ண முடியாது, அப்படி கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தாலாவோட ஹிதாயத்து நமக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், எந்த காட்டில் எந்த மேட்டில் எந்த மாடர்ன் சிட்டியில் கொடுத்தாலும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். சுபஹானல்லாஹ், நான் இந்த மண்ணுக்கு, குவைத் மண்ணுக்கும் குவைத்தில் உள்ள மன்னருக்கும் இங்கே உள்ள மண்ணுக்கும் இங்கே உள்ள ஷேக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்வேன். என்னை வந்து <clears throat> சுற்றி சுற்றி பள்ளிவாசல், சுற்றி சுற்றி பயான், எல்லாம் டேலண்டட் பீப்புள் வந்து பயான் பண்ண வருவாங்க. ரமதான் டைமில் மட்டும் கிடையாது, மற்ற டைம்லையும் சரி, Friday Saturday we are fully engaged. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நான் முதல்ல சொன்ன மாதிரி இதை திருப்பி சொல்கிறேன். யூஎஸ் போகிறதுக்கு நான் 21 வயசு எங்கள் ஹஸ்பண்டுக்கு சான்ஸ் வந்துச்சு. நான் வேண்டாம், இங்கே போனால் நம்மளால் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண முடியாது, அப்புறம் சும்மா நோம்பு வைக்கிற தொழுது அவ்வளோ தான் இருந்துச்சு, பண்ண முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் அந்த யூஎஸ்லேயே எங்கள் அண்ணனோட பையன் போய் பெரிய தாயாக இருக்காரு.
மாஷா அல்லாஹ், மாஷா
அவர் இன்ஜினியர் படித்து அர்ஷத் கான் என்ன தாய் ஆகி 15 ஜுஸுக்கு மேலே மெமரைஸ் பண்ணி சேனல்ல எங்களோட யூஎஸில் பள்ளிவாசலில் ஜும்மாவுக்கு நம்ம பிள்ளைய போகுதுலாம் என்னன்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஜும்மாவுக்கு யூஎஸில் போய் பயான் பண்ணுறாரு. கூட்டம் வந்து நிறைஞ்சு நிற்கிது.
அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ்.
அதை பார்த்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் போய் பார்த்துட்டு இதுக்கு மேலே எனக்கு என்னமா சந்தோஷம் வேணுன்ட்டாங்க. மாஷா அல்லாஹ். அதனால வந்து நினைக்காதீங்க இந்த இடத்துல தான் பண்ண முடியும், குவைத்தில் தான் பண்ண முடியும், இந்தியாவில் பண்ண முடியாது, அங்கே யூஎஸில் பண்ண முடியும், அங்கே பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. அல்லாவோட அல்லாஹ் எனக்கு எங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கு என்னோட சந்தோஷம் எல்லாருக்கும் ஹிதாயத்தை கூட அல்லாஹ் நாடி விட்டால்னு வச்சுக்கோங்களேன்.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் நாடி விட்டால் நமக்கு எல்லாமே ஈஸி தான். அல்லாஹ் நாடணும், அப்போ தான் ஈஸி. அல்லாஹ் நாடாட்டா கஷ்டம். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அல்லாஹ் நன்மை நாடியவர்களாக உங்களையும் என்னையும் குடும்பத்தில் அனைவரும் சந்ததியினரும் எல்லாரையும் ஆக்கி வைப்பாங்க. அல்லாஹ் விரும்பியவர்களும் அல்லாஹ்வுடைய ஃபதில் கிடைக்கிறவர்களும் அல்லாஹுடைய ஹிதாயத்து பெற்றவர்களும் அல்லாஹ்வோட ஆஃபியத்து பெற்றவர்களும் நம்ம எங்கே இருந்தாலும் இஸ்லாமிய முறைப்படி உங்களை அல்லாஹ் கிருபை பண்ணுவாங்க.
மாஷா அல்லாஹ். ரொம்ப அழகான விளக்கங்கள், இவ்வளோ நெகிழ்ச்சியான விஷயங்கள். நான் வந்து கோட்டை கட்டி ஒரு பெரிய வானத்துல பறக்கிறதோ அல்லது வந்து ஒரு பெரிய அரண்மனைக்கு சொந்தக்காரனாகிறதோ அல்லது ஒரு நாட்டுக்கு ராஜாவாகிறதோ தான் இன்னைக்கு அரச பதவிகளை அடைகிறதோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பெரிய விஷயம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது உலகத்துல இங்க வந்து என்னோட அண்ணன் பையன் வந்து தாயாகி யூஎஸ்ல இருக்கிறத விட என்ன வேணும், வேற என்ன வாழ்க்கையில வெற்றி அடைக்க வேணும்னு கேட்குற கேள்வி எத்தனையோ பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதை நிகழ்ச்சியோடு நீங்கள் சொன்னது வந்து இந்த நோன்பு காலங்களில் நிறைய விஷயங்களுக்கான பதிலாகவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சந்தோஷம். நல்லபடியாக நீங்கள் உங்கள் குடும்பத்தார் எல்லாரும் தொடர்ந்து அல்லாஹ்வோட சேர்ந்து பயணம் செய்ய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய நம்முடைய துவாக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் உங்க இரு உலகத்துக்கு ஆஃபியத்தை கொடுப்பாங்க, உங்களுக்கும் குடும்பத்தில் அனைவருக்கும்.
மாஷா ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாம்.